ராத்திரிக்கு இட்லி பொடி இல்லை, அதே மாதிரி இன்னைக்கு வந்து காரா சேவ், அதாவது பூண்டு காரா சேவ் சூப்பராக இருந்ததுங்க. என்ன ஒன்று, காரா சேவ் வந்து மெல்லிசா இருக்கு, அச்சு வந்து முறுக்கச்சிலேயே வந்து சுட்டாச்சு, அதனால வந்து கொஞ்சம் மெல்லிசா இருக்கு. மற்றபடி டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி பொடி வந்து திருநெல்வேலி இட்லி பொடி. நம்ம ஹோட்டலெல்லாம் கொஞ்சம் கருப்பாக கொடுப்பாங்க பாருங்க, எண்ணெய் ஊற்றி பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த இட்லி பொடி தான் நான் இன்னைக்கு வந்து பசங்களுக்காக ராத்திரி செஞ்சு கொடுத்துருக்கேன். தோசைக்கு சாப்பிட சொல்லியிருக்கேன். காராசேவுக்கு முதல்ல உளுந்து வறுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது உளுந்து வறுத்துப்போம். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது வந்து நூறு உளுந்து தான். நல்லா அப்படியே கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நான் வறுத்து எடுத்திருக்கேன். ஒரு சிலர் வந்து கடலை மாவு போடுவாங்க. நான் இன்னைக்கு வந்து பச்சரிசியில உளுந்து போட்டு தான் வந்து காராசேவு சுட்டு கொடுத்துருக்கேன். மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வர போறேன். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிட்டு தான் நம்ம வந்து மிஷின்ல கொடுத்து அரைச்சிக்கலாம். மிஷின்ல கொடுத்து மாவு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டு ஸ்பூன் மிளகு தட்டி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ பூண்டு பேஸ்ட் பாருங்க, நான் அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். நல்லா ஒரு பதினஞ்சு இருபது நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்க வேண்டியதான். கொஞ்சமா தண்ணி, தண்ணியில வந்து பெருங்காய கட்டி கரைச்சி வச்சிருக்கேன். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணி ஊத்திருக்கேன். இவ்வளவு தாங்க இந்த காராசேவுக்கு. கொஞ்சமா தண்ணி தெளிச்சுக்கலாம். இது இப்படியே போட்டிருக்கலாம். ஆனா பசங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அம்மா காரம் கொஞ்சம் போடுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் பிறகு காரம் போட்டிருக்கேன். ஆனா இந்த மாவுலயே காராசேவ் வந்து நம்ம எண்ணெயில சுட்டு சாப்பிடலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி தெளிச்சு தெளிச்சு அப்படியே பிசைஞ்சு எடுத்துப்போம். கொஞ்சமா வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் பாருங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து காரம் இருந்தா தான் சாப்பிடுவாங்க. ஆனா நான் சொன்னேன், இல்லம்மா காரம் போடாதவே வந்து செஞ்சா நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஆனா கேட்கல. கடைசியா பாத்தீங்கன்னா காரம் போடாம அப்படியே வெறுமனே வந்து இந்த மாவை வந்து நம்ம காரா சேவ் சுட்டு சாப்பிட்டு இருந்தோம்னா சூப்பரா இருக்கும். காரம் போட்டதுனால என்னாச்சுன்னா முறுக்கு மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் வித்தியாசம், மற்றபடி ஒன்றும் இல்லை. நல்லா டேஸ்டா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ருசியா இருந்துச்சுங்க. நீங்க ட்ரை பண்ணுங்க. ஆனா பிடிச்சா காரம் போட்டுக்கலாம், பிடிக்கலன்னா நம்ம காரம் போடாமலே அந்த மாவை இதே மாதிரியே முறுக்கச்சில கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அதாவது கையால தட்டி தட்டி விட்டுடலாம். அப்படியே சுத்தினோம்னா முறுக்கு மாதிரி ஆயிடும் இல்லையா? அதனால கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கையால தட்டி தட்டி விட்டோம்னா அப்படியே காராசேவு மாதிரி நல்லா அப்படியே உதிரியா கிடைக்கும். அவ்வளவுதான் வேலை, ரொம்ப ஈஸி. இவ்வளோ நாள் காராசேவ் எந்த மாவுல எப்படி செஞ்சு தராங்கன்றத நம்ம இது வரைக்கும் கண்டுக்காம இருந்திருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாவுல தான் வந்து இந்த காராசேவ் வந்து செய்யறாங்க. கடலை மாவுலையும் செய்யலாம், உளுந்து மாவுலையும் செய்யலாம். அதாவது உளுந்து போட்டு செய்யலாங்க. ஆனா நான் இன்னொரு நாள் வந்து கடலை மாவு போட்டு செஞ்சு கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு நாளுமே வந்து இந்த காரத்தூள் போடாம வெறுமனே இந்த அரிசி மாவுல, அதாவது மிளகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், உப்பு போட்டு அப்படியே இதே மாதிரியே காராசேவ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ இருக்கிற மாவை அதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எண்ணெயில புளிஞ்சு விட்டுக்கலாம் பாருங்க.
நல்லா அழகா வருது பாருங்க. அந்த மாவு முறுக்கு மாவு மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து காராசேவ் அதுக்கு அதுக்கு போடுற பொருள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதுல மிளகு மட்டும்தான் வந்து ரொம்ப முக்கியமானது. எப்பவுமே காராசேவ்ல பாத்தீங்கன்னா மிளகு இருக்கும் பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட் பார்த்துருக்கவங்க சொல்லுங்க. ஏன்னா எங்க வீட்டுல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இந்த காராசேவ்ல மிளகு பிடிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா பொரிஞ்சு அப்படியே அழகா அப்படியே பொன்னிறமா வந்துருச்சு. எடுத்துருவோம். எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். மாவை முடிஞ்சு போச்சு பாருங்க, எல்லாமே போட்டு வச்சாச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ராத்திரிக்கு இட்லி பொடி இருந்தாதான் இங்க வந்து சாப்பிடுவேன்னு சொல்லி எல்லாரும் சொல்லியாச்சு. ஏன்னா இட்லி பொடி அரைச்சி ரொம்ப நாள் ஆகுதா, அதனால இன்னைக்கு இட்லி பொடி வந்து தயார் பண்ண போறேன். இட்லி பொடிக்கு பாத்தீங்கன்னா கருப்பு உளுந்து கருப்பு எள்ளு தாங்க முக்கியமா. திருநெல்வேலி இட்லி பொடி காரசாரமா இருக்கும். எண்ணெய் ஊத்தி சாப்பிட்டோம்னா செம்மையா இருக்கும். இப்போ இந்த முறுக்கு, அதாவது முறுக்குன்னு சொல்றேன் பாருங்க, காராசேவை அப்படியே எடுத்து வச்சிருவோம். எவ்வளவு கலகலன்னு இருக்கு பாருங்க இந்த காராசேவ். அப்படியே மொறு மொறுன்னு கலகலன்னு செம்மையா வந்துச்சு. சூப்பரா இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி பொடி வந்து ரெடி பண்ண போறேங்க. ஒரு கிலோ கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன் பாருங்க. நல்லா வறுத்துக்கலாம். அப்படியே உளுந்து வறுக்கும் போது ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர வரைக்குமே கருப்பு உளுந்த நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்த கருப்பு உளுந்த ஒரு முறத்துல அப்படியே கொட்டி வச்சுக்கலாம். ஏன்னா சூடு ஆறணும் இல்லையா, அதனால. ராத்திரிக்கு சோறு எப்ப போடுவீங்க, இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இந்த பிள்ளைங்க எல்லாருமே வந்து கிச்சன்ல உட்காந்துக்கிட்டு ஆளாளுக்கு ஒரு விதத்துல பாக்குறாங்க. அப்படிதானே? பிளாக் எப்படி அழகா உட்காந்துருக்கு பாரு. இப்போ காரத்துக்கு ஏத்த மாதிரி வெறும் மிளகாவை நல்லா அப்படியே வானல்ல வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வறுக்கும் போது இந்த மாதிரி ஒரு வாசனை வரும் பாருங்க, நெடி எடுக்கும் தெரியுமா, அது பயங்கர கஷ்டமா இருக்கு. இந்த இந்த இட்லி பொடினாலே மிளகா வந்து நெடி எடுக்கிறது தான் பிரச்சனையா இருக்கு. யார் யாருக்கு இந்த மிளகா வறுக்கும் போது பிடிக்கவே பிடிக்காது, இந்த மாதிரி இட்லி பொடி செய்யனாலே இந்த மிளகாவை நினைச்சாலே பிடிக்கலன்னு சொல்லுங்க. எனக்கு முக்கியமா இந்த மிளகா ரொம்ப ரொம்ப பிடிக்கவே மாட்டேதுங்க வறுக்கிறதுல. இப்ப பாத்தீங்கன்னா கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலைய வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே எல்லாத்தையுமே அதே முறத்திலேயே எடுத்து போட்டுக்கலாம் பாருங்க. கருவேப்பிலையை சேர்த்துருவோம். சூடு ஆறுன பிறகுதான் மிக்சியில் அரைக்கணும். இப்போ முக்கியமா அரை கிலோ கருப்பு எள்ளு எடுத்துருக்கேன் பாருங்க. அரை கிலோ கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு போடக்கூடாது, கருப்பு எள்ளு தான் இந்த இட்லி பொடிக்கு சேர்க்கணும். என்னது சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வேணுமாடி ப்ரௌனி? சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வேணுமா உங்களுக்கெல்லாம்? கோவத்துல படுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த கருப்பு எள்ளு கூட கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு அது கூடவே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு பொரியிற வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க கூடாது.
வறுத்துட்டேன் பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து இந்த இட்லி பொடி தயார் பண்ணிடலாம். ஏன்னா வந்து நிறைய பொருள் போட வேண்டிய அவசியம் இல்லை. இட்லிக்கு ஊறப்படுற உளுந்து இருந்தாலே போதும். முறுக்குக்கு ரெடி பண்ணி எப்பவுமே வச்சிருப்போம் இல்லையா எள்ளு, அது கொஞ்சமாக போட்டு அப்பப்போ கூட நமக்கு தேவைன்னா செஞ்சுக்கலாம். இதுனா ஒரு ஒரு மாதம் அந்த அளவுக்கு வரும். அதனால நான் இட்லி பொடி வந்து எப்பவுமே நான் ஒரு கிலோ தான் அந்த அளவு தான் அரைப்பேன். மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துப்போம் பாருங்க. நல்லா கொரகொரப்பாகவும் இருக்கும், ரொம்பவும் மையாது இல்லையா அந்த உளுந்து. வானல்ல எடுத்து போட்டுக்கலாம் பாருங்க. அப்படியே கொட்டி வச்சுக்கலாம். பெரிய வானல்ல போட்டால் தான் வந்து நல்லா அப்படியே கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சியில் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்து வந்துட்டு பாருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே அப்படியே கலந்துட்டு கருப்பு எள்ளு அப்படியே மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த பொடியோட சேர்க்க போகிறேன். பிறகுதான் வந்து நம்ம இந்த கருப்பு எள்ளை சேர்க்கணும். முன்னாடியே வந்து அந்த இட்லி பொடியோட சேர்த்தோம்னா ரொம்ப நைஸ் ஆகிடும். அதுக்காக தான் கடைசியாக அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைச்சிக்கிட்டு பாருங்க. அரைச்சி எடுத்துட்டு வந்ததையும் அந்த வானல்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம் பாருங்க. எள்ளு போட்டாலே அப்படியே பொடியோட வாசனை அப்படியே தூக்கலா இருக்கும். கடைசியா உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்புலாம் திட்டமான பிறகு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு தேவையான பெருங்காயத்தூளை போட்டோம்னா நல்லா வாசனையா இருக்கும். நைட்டு தோசை ஊற்றிக்கலாமா? அவ்வளோதாங்க, தோசை ஊற்றியாச்சு. தோசை வந்து கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால நான் கொஞ்சம் மொத்தமாக தோசை ஊற்றுவேன். பசங்களுக்கு தான் மெல்லிசாக கொடுப்பேன். தோசைக்கல் ரொம்ப அப்படியே சூடாயிடுச்சு. முடிஞ்சிடுச்சு பாருங்க வேலை. தோசையும் சுட்டாச்சு, இட்லி பொடியும் தயார் பண்ணியாச்சு. ராத்திரிக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி சாப்பிட போகிறோம். அந்த மாதிரி பூண்டு காரா சேவ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. பார்க்கறதுக்கு அழகா இருந்தாலும் ருசியும் செம்மையா இருந்தது. நல்லா, அதாவது இன்னைக்கு புளியறதுக்கு ரொம்ப ஈஸியா சூப்பரா வந்துச்சு. இப்போ வந்து முன்னாடி சொன்ன மாதிரி பெருங்காயத்தூளை போட்டுக்கலாம் பாருங்க. தேவையான பெருங்காயத்தூளை அப்படியே போட்டுக்கலாம். கலக்கி விட்டுற வேண்டியதுதான். முடிஞ்சு போச்சு. நாங்க சாப்பிட போறோம். குட்டிங்களுக்கும் பசி எடுத்துடுச்சு. அவங்களுக்கு சாப்பாடு இருக்கு. மீன் குழம்புல ஒரு மீனை வச்சு அவங்களுக்கு சோறு பிசைஞ்சு வைக்க போறேன். அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு. நீங்க இந்த மாதிரி இட்லி பொடி தயார் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க. அப்படி நீங்க செய்யலைன்னா இதை நீங்க ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. ஏன்னா டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒரே மாதிரி இட்லி பொடி நம்ம வீட்டுல பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கறத விட கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமா செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் டேஸ்ட். நம்ம வெறும் பொட்டுக்கடலை தூளே அரைச்சி அரைச்சி பழகுனவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை கருப்பு உளுந்து வச்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கு ஹெல்த்து. சொல்ற மாதிரி ரிப்பன் பகோடா சொல்லலாம், ஓலை பகோடா சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு வந்து ரெண்டு அரிசி, அதாவது வந்து பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டுலையுமே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எது நல்லா இருக்கு, நல்லா வருது அப்படின்னு பார்த்தா பச்சரிசியில வந்து நம்ம சுட்டோம் இல்லையா, அது வந்து நல்லா ரிப்பன் மாதிரி அழகா வருது. ஆனால் புழுங்கல் அரிசியில செஞ்சோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் அப்படியே அந்த அந்த சேஃபாக வரல. மற்றபடி வந்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசியில தாங்க. ரேஷன் புழுங்கல் அரிசி, ரேஷன் பச்சரிசி ரெண்டுமே வந்து கடையில் வாங்கலை, வீட்டில் உள்ள அரிசியில தான் நான் வந்து இன்னைக்கு ரிப்பன் பகோடா ஓலை பகோடா போட்டிருக்கேன். ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி புழுங்கல் அரிசியில வந்து சுட்டோம்னா ருசி நல்லா இருக்குது. அது மாதிரி எண்ணெயை நல்லா குடிச்சிடுதுங்க. எப்படி தான் எண்ணெய் காலியாக போணுச்சுன்னு தெரியல. நான் என்னை பொறுத்தளவு கேட்டிங்கன்னா பச்சரிசியில் செய்யறது நல்லதுன்னு சொல்கிறேன். அது மாதிரி நான் முன்னாடி வந்து ரிப்பன் பகோடா செய்யும் போது கடலை மாவு கொஞ்சம் கலந்தேன். இன்னைக்கு வந்து வெறும் பொட்டு கடலை மாவு மட்டுமே தான் ரெண்டுத்துக்குமே கலந்துருக்கேன். இதை நம்ம இப்போ ஊற போட்டுக்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி ஊறிட்டு இருக்கு. நான் பச்சரிசி ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கேன், அதனால நான் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ புழுங்கல் அரிசியை அரைச்சிக்கலாம். எப்பவும் போல காஞ்ச மிளகாய், கட்டி பெருங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லு போட்டுக்கலாம். இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டர்லேயே அரைச்சிக்கலாம். மிக்சிலலாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால அரைக்க முடியாது. அதே தண்ணியை ஊற்றி ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிப்போம். உப்பு அப்படியே போட்டுக்கலாம் பாருங்க, தேவையானதை நல்லா அப்படியே வழிச்சு விடுவோம். தண்ணி தெளித்து தெளித்து நல்லா அப்படியே மைய அரைச்சி எடுத்துப்போம் பாருங்க. நல்லா மஞ்சிடுச்சு. நான் வந்து முன்னாடி இந்த கடலை மாவு போட்டு செஞ்சேன் இல்லையா, அப்போ வந்து ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மையாக இருந்ததுங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா அப்படியே அழகாக வரல, அப்படியே உதிரி உதிரியாக வந்துடுச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ மாவு நல்லா மஞ்சிருச்சு. வலிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நான் அரை கிலோ புழுங்கல் அரிசிக்கு நல்லா இரநூறு கிராம் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அதில் மிக்சியில் அரை அரைச்சி போனோம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம் பாருங்கள். வலிச்சு ரொம்ப நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். தண்ணி தெளிக்காம தான் மாவு பிசைக்கணும். எல்லாத்தையுமே எடுத்துப்போம் பாருங்கள். ஓரியோ குட்டிக்கும் அவங்களுடைய குட்டிங்களுக்கும் ரொம்ப பெரிய வாட்டமாக போச்சு. இந்த முறுக்கெல்லாம் சுடும் போது கீழே இருக்கிறது எல்லாத்தையுமே சாப்பிட்ருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவை வலிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். அது மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி பொட்டுக்கடலை மாவு போட்ட பச்சரிசி, நான் காரத்தூள் தான் கலந்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இது வந்து முறுக்கு மாவு அரைச்சி எடுத்துட்டு வந்தோம் இல்லையா, அந்த முறுக்கு மாவு தான் நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிருக்கேன். அதாவது அதே அரை கிலோ அதே இரநூறு கிராம் பொட்டுக்கடலை மிஷினில் கொடுத்து அரைச்சதுனால நான் காஞ்ச மிளகாய் தூள் போட்டு உப்பு போட்டு எப்பவும் போல் அப்படியே பூண்டுலாம் தட்டி போட்டு நான் இதை நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பிறகு வந்து புழுங்கல் அரிசியில் வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவை அரைச்சி இப்போ அதில் கலந்து அழகாக மாவு பிசைஞ்சு எடுத்துப்போம். எல்லா மாவுமே போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கிறது இரநூறு கிராம் போட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சம் அப்படியே நல்லா கை எடுக்காமல் அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியே கலக்கலை, உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே பிசைஞ்சாச்சு பாருங்க. இப்போ ரெண்டு மாவுமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழகாக தண்ணி ஊற்றாதவே அந்த இருந்த தண்ணியோடவே பொட்டுக்கடலை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். புழுங்கல் அரிசியில் வந்து நம்ம இந்த ரிப்பன் பகோடா போட்டோம் இல்லையா, அதுதான் வந்து எண்ணெயை நல்லா குடிச்சிருச்சு. இப்போது அந்த பகோடாவுடைய அச்சை எடுத்து போட்டுக்கலாம். பூட்டிக்கலாம் பாருங்க, பூட்டியாச்சு. இப்போ முதல்ல நம்ம புழுங்கல் அரிசி அரைச்சோம் இல்லையா, அந்த மாவு எடுத்து எண்ணெயில் புளிஞ்சி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து வைப்போம் பாருங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்கு. அவ்வளோதான், புளிய வேண்டியதான். இப்போ இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெயில் புளிஞ்சிக்கலாமா? பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நல்லா கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. ஆனால் முன்னாடி சொன்ன மாதிரி ருசி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. மெல்லிசா சின்ன சின்ன சின்னதாக கிடைச்சிது, நல்லா நீட் நீட்டாக கிடைக்கல, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டுக்கடலை பச்சரிசி மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வந்தோம் அந்த மாவை புளிஞ்சு விட்ற பாருங்க, எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்க. எண்ணெயும் குடிக்கல, நல்லா அழகாக வந்துச்சு. அப்படியே நல்லா ரவுண்டாக அழகாக நீட் நீட்டாக சூப்பராக கலகலன்னு அப்படியே மொறு மொறுன்னு கிடைச்சிதுங்க இந்த பகோடா. அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே போட்டோம் இல்லையா, அதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து புளிஞ்சு விடுறோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக ரிப்பன் மாதிரியே வருது பாருங்க. அப்படியே நீட் நீட்டாக. கொஞ்சம் இந்த எண்ணெயோட சூடு வந்து கையில் அடிக்கிறதுனால அழகாக கிட்ட எடுத்துட்டு போய் புளிய முடியல, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. நல்லா சூப்பராக அழகாக வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே பொல பொலன்னு இருக்கு பாருங்க அந்த நம்ம புழுங்கல் அரிசி மாவுல செஞ்ச ஓலை பகோடா.
எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு இருந்துச்சு இல்லையா? இப்போ அப்படியே அடங்கியிருக்கு. கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் அது வேகும். நல்லா இருக்குங்க. அண்ணா சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே. எல்லா மாவுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே புழிஞ்சு விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பொறுமையாக பண்ணிக்கணும். எண்ணெய் சட்டி அடுப்பில் இருக்கும் போது ரொம்ப பொறுமையாக பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக சுட்டாச்சு பாருங்க, நல்லா வந்துச்சா? இது வந்து பச்சரிசி மாவில் செஞ்சது. புழுங்கல் அரிசியில் செஞ்சது முன்னாடி சொன்ன மாதிரி உதிரி உதிரியாக கிடச்சிடுச்சு. எல்லாத்தையுமே சுட்டாச்சு, வேலை முடிஞ்சிடுச்சு. நான் இந்த வேலையை காலையிலே ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ மதியத்துக்கு சாப்பாடு செய்யணும், குட்டிங்களுக்கு சாப்பாடு செய்யணும், நாங்கள் சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும். எல்லாருக்கும் பசி எடுத்துடுச்சு. காரக்குழம்பு ஏதாவது வச்சு இந்த பகோடாவை தொட்டுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். எல்லா மாவுமே புளிஞ்சு விட்டுட்ட பாருங்க. கடைசி மாவையும் புளிஞ்சாச்சு. ரொம்ப ஈஸிங்க, நல்லா டேஸ்டாக இருந்துச்சானா முடிஞ்சிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஆனால் பச்சரிசியும் பொட்டுக்கடலை மாவும் மிஷினில் கொடுத்து அரைச்சி ட்ரை பண்ணுங்க. வீட்டில் புழுங்கல் அரிசியில் செஞ்ச எண்ணெய் எல்லாத்தையுமே குடிச்சிடுது. தயிர் சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ஓமப்பொடிங்க. மிச்சர் கடையில் இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வாங்கிட்டு வருவோம் வீட்டில். சாம்பார், காரக்குழம்பு, தயிர் ஒன்றுமே தொட்டுக்க இல்லைன்னு வச்சுங்க. இதை நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே சாப்பாடு நல்லா ஒரு தட்டு சாப்பாடாக இருந்தாலும் நல்லா அழகாக இறங்கிடும். ஏன்னா அதில் வந்து நல்ல ஒரு அதாவது புதினாலாம் போட்டு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அந்த கடலை மாவோட சேர்த்து நம்ம பொரிச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுதான் இன்னைக்கு நான் வந்து வீட்டில் சாப்பாடு, அதாவது சாப்பாடு வடிச்சிட்டேன். நான் தயிர் தான் தாளிக்க போகிறேன். ஓரியோவுக்கும் அதோடைய குட்டிங்களுக்குமே சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா புதினா புதினா வந்து இந்த கடலை மாவு அரை கிலோ எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது வந்து அதாவது கால் கிலோ பச்சரிசி மாவு. என்ன பண்ண போறோம்னா புதினா ஓமப்பொடி தான் செய்ய போறோம். சூப்பராக இருந்ததுங்க. நான் முதல் முறையாக ட்ரை பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கட்டு புதினா, பத்து ரூபாய்க்கு வாங்கின புதினா, புதினாவோட அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்து மிக்சியில நல்லா அப்படியே பட்டு மாதிரி அரைச்சி சாறை தான் வந்து இந்த தண்ணிக்கு பதிலாக நம்ம இந்த புதினா சாறை தான் ஊற்ற போகிறோம். அது கூட பெருங்காயம் உப்பு போட்டிருக்கோம் பாருங்க. நல்லா கலக்கிக்கலாம். மிக்சியில புதினா அரைச்சி எடுத்துட்டு வந்த தண்ணி, அதாவது சாறை கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் மட்டும் போட்டாலே போதுங்க. கொஞ்சமா உப்பு. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த புதினா ஓமப்பொடி செய்யறதுக்கு.
ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. நான் தயிர் தாளிச்சதுக்கு தாங்க பசங்களுக்கு இதை வந்து தொட்டுக்கிறதுக்கு கொடுத்துட்டேன். மற்றபடி வேற எதுவுமே செய்யலை. ஓரியோ ஓரியோட குட்டியுமே வந்து மீன் கேட்டுட்டு இருக்காங்க. நேற்று அவங்களுக்கு சாப்பாடே வைக்கலங்க. ஏன்னா எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. அதனால கொஞ்சம் ஒரு நாளைக்கு வயத்தை காலி போடலான்னு சொல்லி சாப்பாடே கொடுக்கல. வெறும் கொஞ்சமா பால் மட்டும்தான் அவங்களுக்கு காய்ச்சி கொடுத்தேன். இப்ப பாத்தீங்கன்னா காய்ச்சின எண்ணெய் நல்லா சூடா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இந்த மாவுல அப்படியே ஊத்திக்கலாம். அதை அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கிறேன் பாருங்க. நல்லா கொஞ்சம் பொறுமையா ஆட அமர உட்காந்து மாவு பிசையணும். ஏன்னா மாவு பிசையிறது கொஞ்சம் கஷ்டம்தான், என்ன பண்றதுன்ற மாதிரி பொறுமையா பிசைஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க. இந்த மாவு அப்படியே நம்ம முறுக்கு புளியிற குழாயில ஓமப்பொடி அச்சு போட்டு சுட போறேன். மெல்லிசா போட்டிருக்கலாம், இன்னும் நான் கொஞ்சம் மொத்தமா தான் போட்டிருக்கேன். மாவை எடுத்துக்கலாம். போட்டாச்சு, நல்லா பூட்டியாச்சு. அவ்வளோதாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டே இருக்கு. அப்படியே நம்ம புழிஞ்சு ஊத்தலாமா? வாங்க, சூப்பரா வருதுன்னு பார்க்கலாம். அழகா வந்துடுச்சு பாருங்க. இப்ப எண்ணெயில புழிஞ்சு ஊத்திப்போம். என்னது உங்களுக்கெல்லாம் வேணுமா? உங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது, போயிடுங்கட்ட. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அப்படியே புழிஞ்சிக்கலாம் பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. அவ்வளோதான். இன்னொரு சுத்து புழிஞ்சிக்கலாம். எண்ணெய் இன்னைக்கு வந்து ரொம்ப கம்மியாக தாங்க, அரை லிட்டர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா மறுபடியும் அந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ண முடியல. அதனால நான் கம்மியாக ஊற்றி தான் இன்னைக்கு நான் வந்து இந்த ஓமப்பொடி செஞ்சுருக்கேன். முடிஞ்சிடுச்சு. அடுப்பு சீராக இருக்கட்டும், கொஞ்சம் அதுக்கப்புறம் வேகமாக வச்சுப்போம் பாருங்க. நல்லா வெந்துட்டு இருக்கு. முறுக்கு தான் அப்படியே இப்படியே எடுத்து முறுக்கா சாப்பிட முடியாதுங்க, அது உடஞ்சிரும். அதனால முறுக்கு மாவு வேற, ஓமப்பொடி மாவு வேற. அவ்வளோதான். சூப்பராக இருக்கா? புதினா வாசனை அப்படியே செம்மையா இருந்ததுங்க. தூக்கலா இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்க சொன்னாங்க, அம்மா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு டேஸ்டா இருந்துச்சுங்க உண்மையிலேயே. இவங்களுக்கு ஒண்ணு கூட கொடுக்கல, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாவமா தான் இருக்கு, ஆனா கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வந்து மாத்திரை மருந்து போடணும் அவங்களுக்கு. அதனால கேட்பாங்க, ஆனா நான் கொடுக்கவே இல்லைங்க. எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு. இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புழிஞ்சு எடுத்துட வேண்டியதான். எண்ணெய் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது வேகிறதுக்கு. நம்ம ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருந்தோம்னா கொஞ்சம் ஈஸியா சீக்கிரமா வெந்துடும். திருப்பி போட்டுற வேண்டியதான். எண்ணெய் நிறையா இருந்தா திருப்பி போடவே வேலை இல்லை. அவ்வளோதான், எடுத்துட்டு பாருங்க, முடிஞ்சிருச்சு.
நீங்கள் வந்து இந்த ஓமப்பொடி செய்யணும் ரொம்ப கஷ்டம்லாம் நினைக்காதீங்க, ரொம்ப ஈஸி. வீட்டில் இடியாப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருப்போம். கடலை மாவு வீட்டில் எப்பயாவது இருந்தாலும் இல்லைனாலும் கடையில் வாங்கியாவது இடியாப்ப மாவு சே கூட, அதாவது பச்சரிசி மாவு இந்த கடலை மாவோட சேர்த்து இந்த ஓமப்பொடி செய்யுங்க. புதினா இருக்கும் போது போட்டுங்க, புதினா இல்லைன்னா கூட சாதாரணமாக ஓமப்பொடி செஞ்சுக்கலாம். ஒன்றும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் நல்லா இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து வித்தியாசமாக நல்லா வாசனையாக இருந்தது, சூப்பராக. அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இன்னைக்கு மதியத்துக்கு இந்த புதினா ஓமப்பொடியோட தயிர் சாதம் சாப்பிட போகிறோம். நீங்கள் மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்றதை எல்லாரும் மறக்காமல் சொல்லுங்கள். எவ்வளவு கல கலன்னு அப்படியே மொறு மொறுன்னு இந்த ஓமப்பொடி வந்திருக்கு தெரியுமா? ஆமாங்க, அவ்வளவு டேஸ்டாக இருந்துச்சு. நான் உண்மைக்கே சொல்கிறேன், எதிர்பார்க்காத அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு இன்னைக்கு. அவ்வளோதான், எல்லா மாவுமே முடிய போகுது, எடுத்துருவோம். பாருங்க, இது அப்படியே அப்படியே உடச்சி விடுவோமா? உடச்சி விட்டாதாங்க அது வந்து நல்லா எடுத்து சாப்பிட கரெக்டாக இருக்கும். முழுசாலாம் சாப்பிட முடியாது. உடச்சி விட்டுட்டேன். எவ்வளவு கலகலன்னு இருக்கு பாருங்க. சத்தம் கேக்குதா? நல்லா எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்குல்ல? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து குட்டிங்களுக்கு பசி எடுத்துருச்சு, அவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும், நாங்களும் சாப்பிடணும். அப்புறம் தயிர் தாளிக்கணும். அப்புறம் வெறுமனே தயிர் வந்து சாப்பிட மாட்டாங்க யாரும், மழை சினுப்பா இருக்கு. அப்போ வந்து நம்ம தாளிச்சாதான் இந்த ஓமப்பொடியோட சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும்.